என்னது?
அவரு கையில வச்சிருக்க ஜாமான சொன்னேன்.
ஓ அப்படியா?
ஆமா, தப்பா தவிர நினைச்சுக்கிடாத.
தப்பா தவிர பேசாத.
அது அவர் பாரு, அவருக்கு ரொம்ப பெருசு அப்படின்னு கேட்கறது காட்டுதாரு பாரு. நெஞ்சுக்கு இனமாக யாரு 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 செட்டுக்கார சொன்னேன் பாத்துக்கோ.
இதமாக யார் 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 யாரு யார் யா
செட்டுக்காரு செட்டுக்காரு ரேடியோ செட்டுக்கார சொன்னேன்.
அதான் யாரு?
அதான் அவர் பேரை கேட்கணும்ல. அண்ணா அவர் பேர் என்ன பேருன்னு?
வாசி கீக்குளம் கீக்குளம்.
ஆ வாசல் நன்று. ம் அவருக்கு எப்படி போடணும்?
எப்படி போடுவேன்?
தூக்கி தூக்கி போடுங்க, அப்பந்தான் அவருக்கு நல்லா உங்களுக்கு சொருவாரு.
அவரு நீ போட மாட்டேன். என்னத்த சொல்லுவாரு? என்ன நீட்டம்
அந்த அண்ணன் சொல்றவுடைய வார்த்தைகள் நீட்டும்.
நீட்டம்.
ஆமா, எப்படி இருக்கா செட்டுக்காருக்கு போடணும்.
சரி, மைசூர் போடணும். வெள்ளிக்கிழமை தலைமொழிகி மல்லிகை பூவை தலையில் வச்சு, வெள்ளிக்கிழமை தலைமொழிகி மல்லிகை பூவை தலையில் வச்சு, என்னை பார்த்து பார்த்து மனசூடு ஏறி உன்னை பார்த்து பார்த்து, வெள்ளிக்கிழமை தலைமொழிகி மல்லிகை பூவை தலையில் வச்சு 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 வச்சு.
இருக்கும் பாத்துக்கோ.
சரி,
தாத்தா கொட்டை பாக்க உள்ள இருந்து எடுப்பாரு.
பாக்க எடுத்துன்னு எடுத்துட்டு எதுல போடுவாரு?
பாக்க எடுத்துட்டு நேரம் எதுல போடுவாரு? பா வெத்தலையும் பாக்கையும்
ஏ பாட்டி வெத்தலையை விரிச்சு வச்சு தாத்தா ஒரு கொட்டை பாக்க அதுல வச்சு மடிச்சு உரல்ல தூக்கி வச்சு என்ன பண்ணுவாங்க?
வச்சுட்டு என்ன செய்வாரு?
என்னடா செய்வாங்க?
சுண்ணாம்பு எடுப்பாரு.
சுண்ணாம்பு எடுத்து போட்டுட்டு உரல் எடுத்து
சுண்ணாம்பு எடுத்து போட்டுட்டு தாத்தா உரல எடுப்பாரு. எடுத்துக்கிட்டு டங்கு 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 டங்குன்னு அடிப்பாரு.
அரையிட முட்டா பையல. இந்த வயசான காலத்துல இல்ல, இந்த வயசான காலத்துல அவ்வளவு வேகமான போட்டு போட்டு அடிச்சிட்டு இருக்க மாட்டாங்க.
அடிச்சுக்கிட்டு நம்ம கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க பாத்துக்கோ.
அவர் என்ன பண்ணுவாரு தெரியுமா? அப்படி வெத்தலை பாக்கி வச்சுக்கிட்டு அப்படி டொக்கு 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 டொக்குன்னு வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு கேட்டுட்டு இருப்பாங்க.
கேட்டுக்கிட்டு இருப்பாங்க நம்ம கதையை. அப்படிலாம் யாருன்னு கேட்டா நடன சிங்காரி, நாட்டு பேரு வழி, தாடக தாடக
நடன சிங்காரி நாட்டிய பேரொலி லடாக்கடை லட்டு, ஏழே லடாக்கடை லட்டு
லாலாக்கடை லட்டு கைப்படாத மொட்டு.
அப்படின்னு யார் சொல்றா?
நான் மட்டும் தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் வேற யாரும் சொல்ல மாட்டாங்களா?
என்ன என்ன நான் மட்டும் தான் இரும் ஒரு பொறும், அவசரப்படாதீங்க. ஏம்மா யாரு?
யாரு
மகா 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 திருநெல்வேலி சேர்ந்த மகா மகா மகா.
அந்த பிள்ளைக்கு எப்படி போடணும்?
அந்த பிள்ளைக்கு எப்படி போடணும்? நான் போடட்டுமா?
போடே போடே ஆ போடே பாப்போம்.
தஞ்சாவூர் மணி எடுத்து தாமரபரணி தண்ணி எடுத்து.
தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமரபரணி தண்ணி எடுத்து சேர்த்து சேர்த்து செஞ்சு வச்ச பொம்மை இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை.
இது பொம்மை. ஆமா ஆமா,
தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமரபரணி தண்ணி எடுத்து சேர்த்து சேர்த்து செஞ்சு வச்ச பொம்மை இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை.
மண்ணை கொலை. ஆ எப்பா, அதான் அந்த பிள்ளைக்கு வேணுமா?
அந்த செண்பகானுமே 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 செண்பகானுமே.
ஏய், என்னடா அந்த பிள்ளையோட சொம்ப காணங்கிற? பிள்ளையோட சொம்பு இல்லையா?
அந்த பிள்ளைக்கு நான் போடலையா, உனக்கு தான் போட்டேன்.
எனக்கு அந்த பாடு.
ஆமா, அந்த பிள்ளைக்கு தான் உனக்கு போட்டேன்.
சரி போட்டியா?
ஆமா, எதனால சாமி பாட்டா?
அப்புறம் சாமி பாட்டு பாடு. சாமியை வணங்குங்க.
தாய் குலத்துக்கு தான் மரியாதை.
ஆமா. எந்திரி உக்காரி, எந்திரா, எந்திரி, ஏ உக்காரி. ஏண்டா ஏண்டா என்ன கோவம் வந்துருச்சு உனக்கு? கோவம்
அவர் பாட்டு செவனின்னு தூங்கிட்டு இருக்காரு. அவருக்கு யாக்காரி யாக்காரி கேட்டு.
பிடிச்சவானா? இங்கிட்ட பிடிச்சவானா? இல்ல பாரு,
ஒரு ஆம்பளைய உக்காரு எந்தி உக்காரு எந்தி உக்காரு. ஒரு ஆம்பளைய அவன் உக்காரு.
கொஞ்சம் கொஞ்சமா ஊரு கீழே வரும்.
ஏம்மா உன் ஊரு வந்து மொளை உச்சில இருக்கு, மலை உச்சில இருக்கு.
ஏன்னா மலை உச்சியில இருக்கா, மலை உச்சியில இருக்கா, மலை உச்சியில இருக்கா. நீ உடனே ஏறி வந்துட முடியாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமா உட்காந்து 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 வந்தீங்கன்னா மேல வந்துடலாம்.
நான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா உட்கார்ந்து செஞ்சாதான் உங்க ஊரு வரும்.
உம் ஆ கொஞ்சம் கொஞ்சமா. ஆமாடா, உட்காந்தியா? ரெண்டையும் மூடு. டேய் எந்திரி, ஏய் கேடு கேடு, ஒரு சொன்ன உட்காந்து உட்காந்துருயா? எந்திரி, இப்ப உட்காரு. ஏ எந்தி, ஏ எந்தி, ஏ எந்தி, எந்தி, எந்திரா, எந்திரி, எந்தி, எந்தி, எந்தி. என்னடா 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 என்னாச்சு? அந்த கம்ப குண்ணு கட்டி கொண்டு பார்த்து எரிஞ்சிருட்டோம்.
என்னடாச்சு? என்ன யார்கிட்ட பேசிட்டு இருக்க? ஏய், யார்கிட்ட பேசுற? மனசாட்சிட்டியா? இங்க பாரு. ஆமா, எல்லாத்துக்கும் மனசாட்சி மேல தானே இருக்கும், உனக்கு ஏன் கீழே இருக்குது?
தப்பா நினைக்காத, உங்க கூட ஆடி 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 ஆடி
ஏன் ஆடி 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 ஆடி. ஓ, ஓ மனசாட்சி கீழே தொங்கிருச்சா? இங்க பாரு, இப்ப உட்காரி, ரெண்டையும் மூடு. கண்ணாடி மூட்டியா? கை ரெண்டையும் ஏந்தி வாயில வச்சுக்கோ கைய. இந்த இருக்குமா, இங்க ஊத்து, கேனோட தூக்கி போய் ஊத்து, ஏய், செம்போட தூக்கி போய் ஊத்து. கண்ணை மூட்டியா? எங்க ஊத்தான். கண்ணை மூடு, கண்ணை மூடுறா. ஆமா, இந்த பாரி, நல்லா மூடு, கண்ணை மூடு.
கண்ணு முன்ன உங்க ஊரை எப்படி பார்க்க முடியும்?
ஏன் பார்க்க முடியாது? பிள்ளைக்கு ஊர் இருட்டுக்குள்ளதான் இருக்கு.
இருட்டுக்குள்ள இருக்கா?
ஆமா,
உங்க ஊர்ல லைட்டு, குண்டு பழுப்பு, டீப் லைட்டு எதுவுமே இல்லையா?
எதுவுமே இல்ல இல்ல.
என் தம்பி டார்ச் லைட்டு.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அடிங்க, பிள்ளை மெதுவா போட்டோம். சரி, மெதுவா போ. ஆ, ஐயோ பாவம்.
பாவம் கிடைக்க மாட்டேன்னு கேட்டு ரொம்ப வயதறிச்சல்ல இருக்காரு.
ஏன் அது உன் அண்ணனா?
அது தப்பா நினைக்காத.
அவர் உன் அண்ணனா தம்பியா?
அவருக்கு என்ன வழி தெரியுமா?
என்ன வலி, என்ன வலிடா?
அவருக்கு என்ன வழி தெரியுமா? அவருக்கு ரொம்ப கைவலி, கால் வலி, அவருக்கு அவருக்கு தலைவலி, இவருக்கு மூக்கடப்பு, அவருக்கு காது வலி, அவருக்கு முதுகு வலி, எல்லாத்துக்கும் ஒரு வலி இருக்கு.
ஐயோ அவ அம்மா தலைவலி, மூக்கு அடப்பு, காது வலி, முதுகு வலி. அடியா இந்த தைலத்தை கொண்டு போய் கொடுத்துருவா.
ஆமா, அதான் இந்த பிள்ளைகிட்ட அதான் இந்த பிள்ளைகிட்ட கொஞ்ச நேரம் தைலத்தை வாங்கிக்கிடுது.
கொஞ்சம் நான் கொண்டு கொடுத்துருவா. அதான் இதை வாங்கி கொண்டு கொடு, அவருக்கு கொடு ஃபர்ஸ்ட். கை காலுக்கு கை சரியாயிரும். தேய்ச்சி விடு, தேய்ச்சி விடு. இந்த அங்க போய் யாருக்கு வேற யாருக்கு வலி? என்ன பேர் தெரியும்?
அவன் பேர் தான் குஞ்சிரமணன்.
குஞ்சிரமனே.
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் சுருக்கமா தான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கோம் பாத்துக்கோ.
சரி, சுருக்கமா தான் கூப்பிடுறீங்க.
எங்க பேரு எங்க பேரு யாருக்குமே தெரியாது.
தெரியாதா?
நாங்க இங்க ரெண்டு பேர் பேரும் யாருக்குமே தெரியாது.
தெரியாது, யாருக்குமே தெரியாது.
ஆமா, அவன் பேர் பாவடை, என் பேர் என்ன பேரு?
சரி, பாவடே குஞ்சியா?
குஞ்சி.
சரி, சுருக்கமா கூப்பிடுவீங்க.
நாங்க சுருக்கமா தான் கூப்பிடுவோம். அதை எப்படி கூப்பிடுவோம் நினைக்க?
எப்படி கூப்பிடுவ?
நான் எங்க அண்ணனை பார்த்து எப்படி கூப்பிடுவேன்?
எப்படா கூப்பிடுவ?
குஞ்சி குஞ்சி, ஏ குஞ்சின்னு கேட்டு கூப்பிடுவேன்.
ஏ குஞ்சி. சரி, ஆள் கூப்பிடுவ.
அவன் எப்படி கூப்பிடுவான்? அவன் பாவடே பாவடே அப்படின்னு கேட்டு கூப்பிடுவான் பாத்துக்கோ.
ஏ பாவடே பாவடேன்னு கூப்பிடுவேன். சரி,
நாங்க சுருக்கமா கூப்பிடுறது இங்க உள்ள தாய்மார்களுக்கு யாருக்குமே தெரியாது.
இந்த ஊர் தான் உன் ஊர்ல யாருக்கு?